யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? என் இதயம் இயேசுவுக்கு தெரியும், என் வேதனை இயேசுவுக்கு புரியும். என் தனிமை, என் சோர்வுகள் இயேசு தேற்றுவார், இயேசு என்னை தேற்றுவார். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவான ஆசீரை அருள்வாராக. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் அமைதியும் மகிழ்ச்சியும் திரு இருதய ஆண்டவருடைய பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் என்றும் தங்கியிருப்பதாக. திருவிழா நல்வாழ்த்துக்களை முன்கூட்டியே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன தெரியுதா? கை தூக்கிட்டாரு ஒருத்தர். தெரியுது ஃபாதர். உங்களை மறக்க முடியுமா? ஏறக்குறைய ஒரு ஆறு வருடத்திற்கு முன்பாக இந்த பலிப்பீடத்தில் தொடர்ந்து திருப்பலியை நிறைவேற்றியிருக்கிறேன். இந்த இடத்தில் எத்தனையோ முறை மறைவுரை ஆற்றி உங்களிடையே பாசத்தோடு பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. உங்கள் மத்தியில் கடவுளை பற்றி புகழ்ந்து பாடல்களை பாடி பாடி பழக்கப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட என்னை பலமாக்கிய, என்னை திடமாக்கிய, என் இறையழைத்தலில் உறுதிப்படுத்திய, என்னை தட்டி கொடுத்து, என்னை ஊக்கப்படுத்தி, என்னை உற்சாகப்படுத்தி, எனக்காக ஜெபித்து, என் எதிர்கால வாழ்விற்காக உதவி செய்த நல்ல உள்ளங்கள் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல இதயங்கள் இந்த இடத்தில் இருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே இந்த வாய்ப்பினை பொன்னான வாய்ப்பாக கருதுகிறேன். பாசத்திற்குரிய பங்கு தந்தை கிறிஸ்டோபர் அவர்கள் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறார். கடவுளுக்கும் உங்கள் பங்கு தந்தைக்கு நன்றி சொல்கிறேன். சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கிறார். கரவொலி எழுப்பி நம்முடைய பங்கு தந்தையை வாழ்த்தி ஒரு நன்றி சொல்வோம். Thank you father.
அன்பிற்குரியவர்களே, இந்த நாளில தன்னலமற்ற இதயம் என்ற தலைப்பில் நாம் சிந்திக்கிறோம். தன்னலமற்ற இதயம். தன்னலமற்ற இதயம் யாரிடத்தில் இருக்கிறது? எவரிடத்தில் இருக்கிறது? யார் தன்னலமற்ற இதயத்தோடு சிந்திக்க முடியும்? யார் தன்னலமற்ற இதயத்தோடு வாழ முடியும்? நம்மை சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்களையும் அப்படியே கூர்ந்து பார்க்கலாமே. ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தின் கனி வருகிறது. அந்த மரத்தின் கனியை அந்த மரமே உண்பதில்லை, வேற யாருக்காச்சும் கொடுக்குது. அந்த மரத்தினுடைய கனியை யார் போய் பறிச்சு சாப்பிடுறது? நாம தான் போய் பறிச்சு சாப்பிடுறோம். பக்கத்தில் ஒரு குளமோ கிணறோ ஆறோ இருக்கிறது. அந்த ஆற்றினுடைய தண்ணியை அது குடிப்பதில்லை, அது பயன்படுத்துவதில்லை. அந்த வழியாக இருக்கின்ற மரம் செடி கொடிகளுக்கு, அதிலே வாழ்கின்ற உயிரினங்களுக்கு அது கொடுக்கிறது, அடுத்தவருக்காக கொடுக்கிறது. சூரியன் இருக்கிறது, மின்விளக்குகள் இருக்கிறது, எரிகின்ற மெழுகுவர்த்தி இருக்கிறது. இது எதுவும் அந்த ஒளியை தனக்குள்ளே வைத்துக் கொள்வதில்லை. அந்த ஒளியினால் நாம் ஒருவர் மற்றவரை பார்க்கிறோம். ஒருவர் மற்றவற்றை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பாக இந்த ஒளி அமைந்திருக்கிறது. அந்த ஒளி தனக்குள்ளே வைத்துக் கொள்வதில்லை. இப்படி நம்மை சுற்றி இருக்கிற எல்லாமுமே ஒருவர் மற்றவருக்காக இருக்கிற போது மனிதர்களாகிய நாம் எப்படி செயல்படுகிறோம்? எப்படி நம்முடைய அன்றாட வாழ்க்கை இருக்கிறது? நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, என்னுடைய பங்குல பக்கத்து வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டை வந்துட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டை. என்ன தெரியுமா சண்டை? அவங்க வீட்டு சாக்கடை தண்ணி எங்க வீட்டு மேல வருது, அவங்க வீட்டு சாக்கடை தண்ணி யார் வீட்டு மேல வருது? எங்க வீட்டு மேல வருது அப்படின்ற சண்டை. எப்ப பார்த்தாலும் சண்டை. சாக்கடை தண்ணி இன்னொரு ஒரு வீட்டு மேல விடலாமா? தப்பு தானே. ஆனா எங்க வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அடுத்த வீட்டு மேல எப்படி வேணா போட்டோம். இன்னொரு அம்மா அப்படியே குப்பை எடுத்து அப்படியே பக்கத்து வீட்டுல போட்டோம். நைட்ல எல்லாரும் அப்படியே கொஞ்சம் அப்படியே பொறுமையா எல்லாம் அமைதியான பிறகு, எல்லாம் அமைதியான பிறகு, எல்லாம் தூங்க போன பிறகு அப்படியே யாருக்கும் தெரியாம குப்பை எடுத்து போய் அப்படியே அந்த சைடுல போட்டு வரும். பக்கத்து வீட்டுல, பக்கத்து வீட்டுல பக்கத்து அந்த காம்பவுண்ட் சுவர் உள்ள அப்படி கொட்டிடும். இதெல்லாம் நம்மளை சுத்தியே நடக்கிற விஷயங்கள், நம்முடைய வீட்டில் சுத்தியே நடக்கிற விஷயங்கள், நாமே செய்கிற காரியம். கெட்ட தண்ணி இன்னொரு இடத்துல விடுறது, குப்பைகளை எடுத்து போய் பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல போடுறது, இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்முடைய இதயம் எப்பேற்பட்ட இதயமா இருக்கும்? எப்பேற்பட்ட இதயமா இருக்கும்? நமக்கென்று ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை பெரும்பாலான நம்முடைய வாழ்க்கை எப்படியாக மாறிவிடுகிறது என்றால், தன்னுடைய கணவன், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், இப்படியாக ஒரு சுருங்கிய வட்டத்திற்குள் நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது.
ஒரு குறுகிய வட்டம், அதுக்குள்ளேயே வாழ்க்கை முடிஞ்சிடுது. என் அன்பு உறவுகளே, ஒரு சோகமான விஷயத்தை சொல்றேன். நானு திருப்பலி நிறைவேற்றுவதற்காக தயாராகி வருகிறேன். ஒரு டெத் மாசுங்க, பிணம் வந்திருக்குது. இந்த டெத் மாச செலப்ரேட் பண்ணணும். அங்கி போட்டுக்கிட்டு உள்ள வரேன். உள்ள வந்து பூச வைக்கலாம்னு சொல்லிட்டு பாக்குறேன். பத்து பேர் கூட இல்லைங்க அந்த டெத்துல. அந்த சாவுல எத்தனை பேர் கூட இல்ல? பத்து பேர் கூட இல்ல. அந்த அம்மா வயசான ஒரு பாட்டி இறந்திருக்கிறாங்க. ஒரு எழுபது வயசு இருக்கும். எழுபது வயது அந்த பாட்டி அம்மா இறந்து போயிருக்கிறாங்க. பத்து பேர் கூட இல்ல. என்ன வாழ்க்கைங்க வாழ்ந்தாங்க அவங்க? எழுபது வயது வரை வாழ்ந்திருக்கிறார்கள். எழுபது வயசு இருக்கும். எழுபது வயது வரை வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு பத்து பதினைந்து உறவுகளை கூட சம்பாதிக்க முடியாமல் எத்தகைய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. நாலு காம்பவுண்ட் சுவருக்குள்ள வாழ்ந்த வாழ்க்கை, நாலு சுவத்துக்குள்ள வாழ்ந்த வாழ்க்கை, எவ்வளவு சுயநலமா நாம வாழறோம் பாத்தீங்களா? நம்முடைய எண்ணமும் சிந்தனைகளும் எவ்வளவு சுயநலமாக இருக்கிறது பாத்தீங்களா? ஓ, எத்தகைய ஒரு வாழ்க்கை பார்க்கும்போது எனக்கு வேதனை ஆயிப்போச்சு. என்னடா இந்த அம்மா ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்குது, ஒரு பத்து பேர் கூட இல்லையே. ஒரே ஒரு பையன் நிக்கிறான். அவனுதான் கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு போயிடுச்சு, விட்டுட்டு அவன். அந்த பையன் மட்டும் அழுதுட்டு நிக்கிறான். பக்கத்துல அக்கத்துல யாரும் வரல. அன்பிய பொறுப்பாளரை கூப்பிட்டு கேட்கிறேன், ஃபாதர் அந்த அம்மா தெரியவே தெரியாது ஃபாதர், அந்த அம்மா யாருக்கிட்டையும் பேசாது, வீட்டை விட்டு வெளியவே வராது. என்னங்க ஒரு வாழ்க்கை வாழறோம் நம்ம? எத்தகைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? என்னத்தை வாங்கிட்டு போக போறோம் நம்ம எல்லாம் இந்த உலகத்தை விட்டு போகும்போது? பெரிய வீடு கட்டி வச்சிருக்கலாம். யாராவது நீங்க வீட்டை தூக்கிட்டு போக போறீங்களா போகும்போது? பெரிய கார் வாங்கி வச்சிருக்கலாம். என்னையும் சேர்த்து பேசுறேன், சாமியார் மட்டும் கார் யூஸ் பண்றது இல்லையா? கேட்காதீங்க, நானும் தான் யூஸ் பண்றேன். நாம தூக்கிட்டு போக போறோமா போகும்போது? இல்ல, எதையும் நான் கொண்டு போக போவதில்லை. யோபு சொல்லுவார்ல, இந்த உலகத்தில் நான் வருகிற போது எதுவுமே இல்லாமல் நிர்வாணமாக இந்த உலகத்தில் வந்தேன். இந்த உலகத்தை விட்டு போகும்போது அப்படியே நிர்வாணமாகத்தான் போக போறேன், எதுவுமே நான் எடுத்துட்டு போக போறதில்லை. ஆனால் இந்த இடையில நம்முடைய வாழ்க்கை மட்டும் ஏன் சுயநலத்துல அப்படியே ஊஞ்சலாடி கொண்டிருக்கிறது? எதற்கு எடுத்தாலும் சுயநல போக்காக எப்படி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்? சில உதாரணங்களை விவிலியத்திலிருந்து காட்டுறேன் பாருங்க. ஒன்று அரசர்கள் புத்தகம் இருபத்தோராவது அதிகாரம் அந்த இரண்டு முதல் அந்த வசனங்களை நாம் வாசிக்க கேட்டோம் என்றால், ஆகாபு என்கிற மன்னன், ஆகாபு அப்படின்ற ஒரு மன்னன் இருக்கிறான். மன்னன் என்றாவே உங்களுக்கு தெரியும், அவனுக்கு எல்லாமே இருக்கும், அவனுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை. ஒரு மன்னன் தான் அந்த நாட்டினுடைய ராஜா. அவன் நினைச்சா எது வேண்டுமானாலும் ஆக்கலாம், எது வேண்டுமானாலும் அழிக்கலாம், அவனுடையது எல்லாமே. அப்படிப்பட்ட அந்த ஆகாபு மன்னன் பக்கத்துல அவனுடைய காம்பவுண்ட் அரண்மனைக்கு பக்கத்துல நாபோது அப்படின்ற ஒருத்தன், ஒரு சின்ன தோட்டம் வச்சிருக்கிறான், சின்ன திராட்சை தோட்டங்க, சின்ன திராட்சை தோட்டம் வச்சுட்டு இருக்கிறான். இவனுக்கு இவ்வளவு சொத்து இருக்கிறது, இவன் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் ஆளலாம். ஆனா நாபோதினுடைய அந்த சின்ன திராட்சை தோட்டத்தின் மேல ஆசை. அவன்கிட்ட போய் கேட்கிறான், எனக்கு உன் தோட்டத்து மேல ஒரு கண் இருக்குது, எனக்கு எல்லாமே தான் இருந்தாலும் இந்த தோட்டத்தை எனக்கு தருவியா? நான் வந்து காய்கறி வச்சு பயிரிடணும், எனக்கு இந்த திராட்சை தோட்டத்தை தான். கடவுள் உனக்கு எவ்வளவோ கொடுத்திருக்கிறாரு, எதை எதையோ கொடுத்திருக்கிறார், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சாதாரணமாக ஒரு ஏழை குடியானவனுடைய சொத்துக்கு நீ ஆசைப்படுகிறாய் என்றால் எவ்வளவு சுயநலம் இருக்கணும் உனக்கு, எவ்வளவு அகங்காரமும் ஆணவமும் திமிரும் இருக்கிற ஒரு அரசனாக உன்னை கடவுள் பெரிய நிலைக்கு உயர்த்தினாரே, ஒரு சின்ன இரக்கம் இல்லையா உன்கிட்ட, ஒரு சிறிய கருணை இல்லையா? அடுத்தவங்களை பார்க்கும்போது இந்த கருணையும் இரக்கமும் இல்லாமல் அத்தகைய நிலையோடு நடந்து கொண்டதனால் ஆகாபினுடைய மரணம் ஒரு கொடூரமான மரணமாய் மாறுகிறது. சுயநலம், சுயநலம் என் அன்பிற்குரியவர்களே. சொத்தின் மீது ஆசை இருக்கிறவர்கள் சில நேரங்களில் சுயநலமாக நடந்து கொள்வார்கள். அவங்களுக்கு அண்ணன் தம்பி கூட கண்ணுல தெரிய மாட்டாங்க, அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்க கூட கண்ணுல தெரிய மாட்டாங்க. அவனுக்கு தேவை சொத்து, அபகரிக்கணும். மண்ணின் மீது ஆசை, பொன்னின் மீது ஆசை, பொருளின் மீது ஆசை, இதன் மீது மோகப்பட்டு தான் தான் தனக்கு தனக்கு அப்படின்னு அலைந்து அலைந்து தேடி திரிந்து எல்லாவற்றையும் சொத்து சேர்த்துக் கொள்வதனால் பக்கத்துல இருக்கிறவங்க எக்கத்துல இருக்கிறவங்க யாருமே அவனை கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. எல்லா உறவுகளையும் இழந்து விடுகிற மனநிலை. மத்தேயு நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தை. மத்தேயு நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தை. திருமுழுக்கு யோவான் என்கிற ஒரு நேர்மையாளர், உண்மையான ஒரு மனிதன், அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு? ஏரோதுவை பார்த்து, நீ உன் சகோதரனுடைய மனைவியை வைத்திருப்பது முறையல்ல, நல்லது இல்லப்பா, அது அது நல்லது கிடையாது, அது உனக்கு வேண்டாம். நீ ஒரு அரசன், அரசனுக்குரிய தகுதியோடு நடந்து கொள். நீ ஒரு மன்னன், மன்னனுக்குரிய தகுதி உனக்குள்ள இருக்கட்டும், வேற ஒண்ணுக்கு நீ ஆசைப்படாத, அது உனக்கு தேவையில்லை சொல்றாரு. ஆனா இவன் என்ன தெரியுமா நினைக்கிறான்? பிரியமானவர்களே, அந்த ஏரோதியாள் யாருடைய தலையை கேட்கிறா? யாருடைய தலையை? அந்த நேர்மையாளர், அந்த உண்மையான மனிதன், அந்த உண்மையான மனிதனிடத்தில், நேர்மையான மனிதனுடைய தலையை வெட்டி இப்பொழுதே ஒரு தட்டில் எனக்கு கொண்டு வா என்று கேட்கிறார். எவ்வளவு சுயநலம் நேரத்துல, எவ்வளவு சுயநலம் இருக்குது. கடவுள் உனக்கு எவ்வளவோ கொடுத்திருக்கிறாரு. ஒரு நேர்மையாளருடைய தலையை நீ கை வைக்கலாமா? ஒரு நேர்மையாளருடைய காரியத்துல நீ தலையிடலாமா? கடவுள் கொடுத்த அந்த அருளை சாதாரண இச்சைக்காக, தவறான உறவுக்காக நீ இழந்து விடுகிறாய் உன் சுயநலத்தினால.
சுயநல அன்பினால், சுயநலத்திற்காக கடவுள் கொடுத்த அருளை, ஆசீர்வாதத்தை என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே நீ இழந்து விடுகிறார். லூக்கா நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவார்த்தை. அந்த செல்வந்தன் அமர்ந்து கொண்டிருக்கிறான், பார்க்கிறான். அவனுக்கு அந்த வருடம் நல்லா விளைஞ்சிருக்குது. அந்த விளைச்சலை எடுத்துட்டு போய் அவனுடைய குடோன்ல கூட வச்சு அடைக்க முடியல, அவ்வளவு விளைச்சல். அவன் நினைச்சதுக்கு மாறாக அதிகமா நடந்துருச்சு. ஏன் கொஞ்சம் எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுத்தாதான் என்ன? உனக்கு தான் கடவுள் நிறைய கொடுத்தாரு, கொஞ்சம் நீ அள்ளி கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, கொஞ்சம் கிள்ளி கொடுத்திருக்கலாமே, கொஞ்சம் கொடுத்திருக்கலாமே. அடுத்தவன் கஷ்டப்படும் போது, அடுத்தவன் பசியோடு தூங்கும் போது, அடுத்தவனுக்கு இல்லையே என்று அவன் ஏக்கப்படுகிற போது, அவன் வறுமையில் வாடுகிற போது, படிக்க முடியவில்லை என்று ஏக்கும் போது, மருத்துவ வசதிகள் கிடைக்கவில்லை என்று ஏக்கத்தோடு கலக்கத்தோடு இருக்கிறவருக்கு கொஞ்சம் அள்ளி கொடுக்கலன்னா கூட கிள்ளி கொடுத்திருக்கலாமே. அவன் நினைச்சா அனர்த்தமா சொன்னா, மனமே, பன்னிரெண்டாவது அதிகாரம் லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், மனமே உனக்கு பல்லாண்டுகளுக்கு தேவையான பொருட்கள் இங்கே வைக்கப்பட்டுள்ளது, அதனால நீ கடவுள் கவலைப்படாத, உண்டு குடித்து ஓய்வெடு. அறிவிலியே முட்டாளே, கடவுள் சொல்றாரு, அறிவிலியே முட்டாளே, இன்று இரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிய போகிறது, அப்பொழுது நீ சேர்த்து வைத்தவை எல்லாம் யாருடையவையாகும்? யாருடையவையாகும்? கேட்கிறாருங்க கடவுள். சவுண்ட் அரைக்கிற மாதிரி இருக்குது அந்த வார்த்தை. மனமே உனக்கு பல்லாண்டுகளுக்கு தேவையானதை நீ சேர்த்து வச்சிருக்கிற, நீ கவலைப்படாத, உண்டு குடித்து ஓய்வெடு. அவன் மனசு சொல்லுது. ஆனா ஆண்டவருடைய திட்டம் என்ன, ஆண்டவருடைய சித்தம் என்ன? அவ்வளவு சுயநலமா உனக்கு? நான் உனக்கு தேவைக்கு மிகுதியாக வைத்திருந்தேனே, நீ இன்னொருத்தருக்கு உதவி செய்திருக்கணும் இல்லையா? செய்யல. இன்று இரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிய போகிறது. பாசத்திற்குரியவர்களே, உங்களுக்கு நல்லாவே தெரியும், செல்வந்தன் ஏழை லாசருடைய உவமை நன்றாக தெரியும். அதுல எனக்கு முக்கியமான ஒரு வசனம் என்ன அப்படின்னா, அந்த செல்வந்தன் மேல இருந்து சொல்லுவான், ஆபிரகாம், தந்தை ஆபிரகாமே, தந்தை ஆபிரகாமே, என் சகோதரர்கள் இருக்கிறார்கள், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, அவர்களிடத்தில் நான் போய் சொல்றேன், நான் இந்த இடத்தில் இவ்வளவு வேதனைப்படுகிறேன், அவங்க திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும். அவர்களுக்கு சொல்லுவதற்கு எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, திருந்த மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே அவங்க விருப்பப்படிதான் அவங்க நடப்பாங்க. அப்படின்னா அந்த வேதனையை தான் நாம் அனுபவிக்கணும், இந்த துன்பத்தை தான் நாம் அனுபவிக்கணும். ஒரு முறை வாகனத்தில் அப்படியே போய் கொண்டிருக்கும் போது திடீரென்று சாலையில் ஒரு விபத்து. அந்த விபத்தை எல்லாரும் சுத்தி நின்று பார்க்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து வேகமா ஒரு தாய் ஓடி வருகிறார். ஓடி வந்து அந்த பிள்ளையை அப்படியே பிடித்துக் கொண்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆட்டோல ஏற்றிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓட போறார். அங்க ஓடி போய் மருத்துவமனையில சேர்க்கிறார். சேர்த்த பிறகு டாக்டர் வேக வேகமா மருந்து சீட்டு எழுதி கொடுக்கிறார், போய் இந்த மருந்து வாங்கிட்டு வாமா. பக்கத்துல இருக்கிற கடைக்கு ஓடுகிறார், மருந்து கடைக்கு ஓடுகிறார். அந்த மருந்து கடையில போய் மருந்து கேட்கிறார். தான் கிட்ட இருக்கிற பைசாவை கொடுக்கிறா. அது போதுமானதாக இல்லை, போதுமானதாக இல்லை. அம்மா பைசா பத்தல, பைசா கொடு கேட்கிறான் அவன். அந்த மருந்து கடையில இருக்கிறவன் பைசா இன்னும் பத்தலமா கொஞ்சம் கொடு. ஐயா என்கிட்ட இல்ல, நான் திரும்பி வந்து தரேன். ஐயோ நான் அதெல்லாம் கொடுக்க முடியாதுமா, உன்னை நம்ப முடியாது, நீ போற வர்ற எப்போ வருவேன்னு தெரியாது, நீ எங்க போறேன்னு தெரியாது, தயவு செய்து நீ கொடுத்தாதான் நான் கொடுப்பேன் மருந்து. அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியல. கையில இருக்கிற வளையலை கழட்டினான். இந்த ஐயா இந்த வளையலை வச்சுங்க, இது என்ன ஆகும் எனக்கு தெரியாது, எனக்கு தேவையான மருந்துகளை கொடுங்க. அந்த மருந்துகளை வாங்கி கொண்டு வேகமாக ஓடுகிறாள் அந்த தாய். அந்த மருத்துவமனைக்கு ஓடுகிறாள். அவ அந்த ஓடுற வேகத்துல தன்னுடைய பேக் அந்த இடத்துல வச்சுட்டு போயிட்டான். மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த மருந்துகளை எல்லாம் கொடுத்தாயிற்று. இந்த மருந்து கடைக்காரர், ஐயோ அந்த அம்மா பேக்கை வச்சுக்கிச்சே அப்படின்னு அந்த அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு அந்த அம்மா கிட்ட கொடுக்கறதுக்காக அந்த மருத்துவமனைக்கு போறார். அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது தான் தெரிகிறது, அந்த இடத்தில் விபத்தில் அடிபட்டு கிடந்தது இந்த மருந்து கடைக்காரனுடைய மகன். மருந்துக்காரனுடைய மகன். சில நேரங்களில் நம்முடைய சுயநலத்தினால் அடுத்தவர்கள் மீது கருணை கொள்ளாமல், அடுத்தவர்கள் மீது அக்கறை காட்டாமல், அடுத்தவர்கள் மீது இரக்கம் கொள்ளாமல் நாம் பாவிகளாக மாறிவிடுகிறோம், பாவிகளாக மாறிவிடுகிறோம். இரண்டு உதாரணங்களை மட்டும் சொல்றேன், அதோட நிறைவு செய்கிறேன். என் அன்பு உள்ளங்களே, அன்னை மரியாதை சிந்தித்து பாருங்களேன். அன்னை மரியாதை யோசிச்சு பாருங்களேன். அன்னை மரியாள் சுயநலமாக யோசித்திருந்தால் மீட்பர் என்கிற இயேசு கிறிஸ்து நமக்கு கிடைத்திருப்பாரா? இவர் என்னுடைய மகன், என் மகன் எதுக்கு எந்த தப்பு பண்ணாம சிலுவை சுமக்கணும்? என் மகன் எதற்காக எந்த தவறும் செய்யாமல் அவருக்கு முள்முடி கிடைக்கணும்? என் மகன் எதற்கு எந்த தவறும் செய்யாமல் எந்த பாவமும் செய்யாமல் அவருக்கு ஆணிகள் கிடைக்கணும் அப்படின்னு அந்த தாய் சுயநலமாக சிந்தித்தாள் என்றால் இந்த மீட்பர் இயேசு நமக்கு கிடைத்திருப்பாரா? இந்த மெசியா நமக்கு கிடைத்திருப்பாரா? அவருடைய ரத்தம் சிந்துதலினால் உங்களுக்கும் எனக்கும் மீட்பு கிடைத்திருக்குமா? கிடைத்திருக்குமா?
அதுதான் தன்னலமற்ற இதயம். தன் மகன் என்றும் பாராமல் இந்த உலகத்தினுடைய பாவங்களை போக்குவதற்காக, இந்த உலகத்தினுடைய தீமைகளை வேறறுப்பதற்காக, இந்த உலகத்தினுடைய சோதனையான சாத்தானை வெற்றி கொள்வதற்காக தன் மகனை சிலுவையில் காணிக்கையாக்குகிறார் நம் தேவ அன்னை. அந்த இதயம் தன்னலமற்ற இதயம். அந்த இதயம் தூய்மையான இதயம். அந்த இதயம் இரக்கமுள்ள இதயம், இரக்கமுள்ள இதயம். அந்த இதயத்தை தான் இந்த நாளில் நாம் போற்றி துதிக்கிறோம். அந்த இதயத்தை தான் நாம் இந்த நாளில் நினைவு கூறுகிறோம். அந்த தன்னலமற்ற தியாக அன்பு கொண்ட அன்னை மரியாளுடைய இதயம் போல இயேசுவே என் இதயம் மாற வரம் தாரும் என்று இந்த நாளில் ஜெபிக்கிறார். இயேசு ஆண்டவர் நினைத்திருந்தால் இந்த கொடுமையான துன்பத்திலிருந்து வேதனையிலிருந்து அவர் போயிருக்க முடியும். தந்தையே, என் விருப்பப்படி அல்ல, உம் சித்தப்படியே ஆகட்டும் என்று சொல்லி சிலுவையில் கையளித்தார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய இதயத்திலே விழாவிலே குத்துகிறார்கள், ரத்தமும் தண்ணீரும் வெளியேறி வருகிறது. அந்த நேரத்துல கூட தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள் என்று கதறிய இதயம் இயேசுவின் இதயம். இயேசுவின் இதயத்தில் அன்பு உண்டு, இயேசுவின் இதயத்தில் ஆறுதல் உண்டு, இயேசுவின் இதயத்தில் கருணை உண்டு, இயேசுவின் இதயத்தில் பரிவு உண்டு, இயேசுவின் இதயத்தில் அன்பு உண்டு, இயேசுவின் இதயத்தில் மன்னிப்பு உண்டு. இயேசுவினுடைய இதயத்தில் என் அன்பு சகோதரனே சகோதரியே, உனக்கும் எனக்கும் இடம் உண்டு. அதனாலதான் அந்த இதயம் தன்னலமற்ற இதயம். யார் எப்படி வந்திருந்தாலும் என் அன்பு மகன், என் அன்பு மகள் என் முன்பாக அமர்ந்து கொண்டிருக்கிறாரே, அவர் எத்தகைய மனநிலையோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார், அவருடைய கவலை என்ன, அவருடைய கண்ணீர் என்ன, அவருடைய வேதனை என்ன, வலி என்ன, துன்பம் என்ன என்பதை அறிந்திருக்கிற இதயம் இயேசுவின் இதயம், இயேசுவின் இதயம். அந்த இதயத்திடம் ஒப்படைக்கிற மக்களாக நீங்கள் எல்லாரும் இருப்பதனால இந்த நாள் மிக மிக ஆசீர்வாதமான நாள். இந்த பங்கு மிக மிக ஆசீர்வதிக்கப்பட்ட பங்கு. அதனாலதான் பல நூறு ஆண்டுகள் ஆன பிறகும் தலைமுறை தலைமுறையால் இறை ஆசீர்வாதத்தை காணக்கூடிய ஆலயமாக இந்த ஆலயம் இருந்து கொண்டிருக்கிறது. கைதட்டுங்க, கைதட்டுங்க. தலைமுறை தலைமுறையாக ஆண்டவர் அன்று வாக்குறுதி கொடுத்தாரு ஆபிரகாமுக்கு. ஆபிரகாம் ஈசாக்கின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதித்தார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நீயும் தலைமுறை தலைமுறையா அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு பிறகு உங்கள் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளுக்கு பிறகு பிள்ளைகளின் பிள்ளைகள், பேர குழந்தைகள் அந்த ஆசீர்வாதத்தை தலைமுறை தலைமுறையாய் அனுபவிக்கிறீர்கள் என்றால் இயேசுவினுடைய மாசற்ற இருதயத்திற்கு உங்களை ஒப்பு கொடுத்ததுனாலதான், இயேசுவினுடைய மாசற்ற இருதயத்தில் நீங்கள் ஒரு உறுப்பினர்களாக இருப்பதனால்தான், இயேசுவின் தூய இருதயத்திற்கு உகந்தவர்களாக நீங்கள் இருந்து இந்த விழாவை ஏறெடுத்து கொண்டாடுவதனால்தான் உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது. ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தாய் ஒரு தாய் மடிப்பிச்சை ஏந்தி கொண்டு போனார். வேளாங்கண்ணிக்கு மடிப்பிச்சை ஏந்தி கொண்டு போகிறார். அம்மா, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே. ஒரு வருஷம் காத்திருந்தேன், ரெண்டு வருஷம் காத்திருந்தேன், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் காத்திருந்தேன், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே. எல்லாரும் என்னை கேலி கிண்டல் பண்றாங்க, இவன் மலடி மலடின்னு என்னை சொல்லி அவமானப்படுத்துறாங்க, என்னால பொது இடங்களுக்கு போக முடியல, நான் வேதனைப்படுகிறேன், கஷ்டப்படுறேன், எல்லாரும் என்ன ஒண்ணு இல்லையா ஒண்ணு இல்லையா கேட்டு கேட்டு என்னை துன்புறுத்துகிறார்கள். ஆறு வருடம் ஆயிடுச்சு, ஏழு வருடம் ஆகிவிட்டது. கடவுள் கருணை காட்டவில்லை, கடவுளிடத்தில் இரக்கமில்லை. மடியேந்தி போகிறாள் வேளாங்கண்ணிக்கு. அம்மா தாயே, நீ எனக்கு ஒரு குழந்தை கொடு. சுயநலமா சுயநலம் இல்லையா? அது நீ எனக்கு ஒரு குழந்தை கொடு. சுயநலமா சுயநலம் இல்லையா? சுயநலமா இல்லையாங்க அது? ஆ? சுயநலமா இல்லையா? சுயநலமா இல்லையா? நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. சுயநலமா? நீ எனக்கு ஒரு குழந்தை கொடு. மடிப்பிச்சை ஏந்தி போறாங்க. சுயநலமா சுயநலம் இல்லையா? சொல்லுங்க, சுயநலமா இல்லையா? கேக்குதா நான் பேசுறது? சுயநலம். நிறைய பேர் சுயநலம் சொல்றீங்க. ஆமா, சுயநலம் தான். ஆமா ஆண்டவரே, அம்மா தாயே, எனக்கு ஒரு குழந்தை கொடு. மடிப்பிச்சை ஏந்தி கேட்கிறாங்க. அடுத்த வரி பாருங்க. நீ எனக்கு ஒரு குழந்தை கொடுத்தால் அந்த குழந்தையை நானே உனக்கு காணிக்கையாக்குகிறேன் என்று சொன்னார். அடுத்த வருடமே அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. என் அன்புக்கும் பாசத்திற்கும் உரியவர்களே, ஏழு ஆண்டுகளுக்கு பிறந்த குழந்தை அருட்தந்தை மனுவேலாகிய நான் உங்கள் முன்பாக நிற்கிறேன். சுயநலம் இருந்தது. அந்த சுயநலத்தில் ஒரு பொதுநலம் இருந்தது. அந்த பொதுநலத்தினால் ஆண்டவருடைய இரக்கம் இருந்தது. அந்த இரக்கத்திற்குரியவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.